இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, நான் வீட்டில் ஒரு நல்ல ஃபங்க்ஷன் வச்சாலே எதுக்கு வீட்டு வாசல்ல வாழை மரம் கட்டுறாங்க? இது இது இதுவும் நம்ம பழமையான விஷயம்தான். என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, மக்கள் அதிகமாக கூடுறதுனால அந்த இடத்துல வந்து கார்பன் டை ஆக்சைடு கொஞ்சம் அதிகமாகும். இதனால வாழை மரம் வைக்கிறதுனால கொஞ்சம் அந்த இடத்துல ஆக்சிஜன் ப்ரொடக்ஷன் அதிகமாகும். வாழை மரத்தை வெட்டினாலும் அதோட பவர் இருக்குமா, அது வந்து என்ன சொல்றது, ஒரு வெட்டினாலும் கூட இறந்து போறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அந்த மாதிரி பவர் உண்டு. அதனால தான் வாழை மரத்தை வச்சாங்க. இது போக பார்த்தீங்கன்னா, இது ஒரு இது போக பார்த்தீங்கன்னா அந்த வாழை மரத்துலேருந்து வர எல்லாமே பெனிஃபிட் தான். எல்லாம் யூஸ் பண்ணிக்கிறாங்க. இது போக அந்த அதில் வர தண்டையும் யூஸ் பண்ணுவாங்க. இது போக அந்த வாழைக்காய் வாழைக்காய் வச்சு அதை வச்சு அன்னைக்கு ஈவினிங் ஃபங்க்ஷன் முடிஞ்சா ஈவினிங்கே பஜ்ஜி போட்டுருவாங்க. இது போக வாழைப்பூ இருக்கும். வாழைப்பூ வச்சு வடை மாதிரி போடுவாங்க. வாழைப்பூ வடை போடுவாங்க. இது போக உருண்டை ஏதாவது இருக்கும், பொரிகிரி அந்த மாதிரி ஏகப்பட்டது வச்சு என்னமோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுவாங்க. வாழை மரத்துல வந்து எல்லா அந்த மரத்துல எல்லாமே பெனிஃபிட் தான். இது போக ஃபங்க்ஷனில் வந்து வாழை மரம் இது கட்டுவாங்க, அதாவது மாயில. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சுத்தமான காற்றை வந்து சுத்தப்படுத்தி ஒரு ஸ்மெல்லை கொடுக்கும். ஓகே, இந்த மாதிரி வித்தியாசமான நியூஸை தெரிஞ்சுக்க வாழ்க்கை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.